அனைவருக்கும் வணக்கம். sribrahannayagiastro YouTube channel வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்றைக்கி இந்த பதிவில் நவக்கிரகங்களில் ஒருவரான இந்த சனி பகவானோட சிறப்பை பற்றி பார்ப்போம். அதாவது நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு நிலை உண்டு. அது சனி பகவானுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அவருக்கு 3 வேலைகள் இருக்குது. அது ஒரு மனிதருக்கு அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஜீவனம், அதாவது ஜீவனகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கர்மகாரகன் அப்படிங்கிறோம். கர்மகாரகன் அப்படின்னா ஒவ்வொரு செயலையும் அந்தந்த காலகட்டத்தில் நடத்தி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான், அதனால் கர்மகாரகன் அப்படின்றோம். அடுத்தது ஆயுள்காரகன். இது எல்லாமே இருந்தாலும் அதை அனுபவிக்க ஆயுள், அதாவது ஆயுளை நிர்ணயம் பண்ணுறது அவர் தான். இந்த 3 பதவிகளையும் சனி பகவானுக்கு கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட சனி பகவானோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறை வழிபாடு பரிகாரத்தை இந்த பதிவில் பார்ப்போம். ஒருத்தரோட ஜாதக அமைப்பு எப்படி வேணால் இருக்கலாம். இந்த எளிய வழிபாடை ஆத்மார்த்தமாக செய்யும்போது சனி பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வழிபாடும் பரிகாரமும் rasi லக்னம் ரெண்டுத்துக்குமே பொருந்தும். மேஷ rasi மேஷ லக்னம் இதில் இருக்கிறவங்க நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. ரிஷபம் துலாம் இவங்க வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. மிதுனம் கன்னி இந்த rasi லக்னம் உடையவங்க சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. தனுசு மீனம் இது rasi லக்னமாக கொண்டவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. மகரம் கும்பம் இந்த rasi லக்னக்காரங்க ஸ்ரீ காலபைரவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடு எப்போ பண்ணணும் அப்படின்னா அவரவர் பிறந்த கிழமையில் வழிபாடு செய்யணும். மாதம் வரக்கூடிய உத்தராதி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்கிறது சிறப்பு. வழிபாடு அப்படின்னா 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து 19 முறை வலம் வர வேண்டும். தான parigaram அப்படின்னா அன்று ஒருவருக்காவது வந்து உணவு தானம் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ சனி பகவான் வந்து மகிழ்ந்து அவரோட அனுகிரகம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தொழிலில் வேலைகளில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கும். ஆயுள் அபிவிருத்தி ஆகும். தீராத நோய்கள் தீரும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள்லாம் அவரவர் இல்லத்தில் இருக்கும் பெரியவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க பாதத்தை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. பாதரட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய செருப்பு வந்து தானம் கொடுக்கலாம். இது வந்து சனியோட தோஷத்தை பரிபூர்ணமாக நீக்கும். அனைவருக்குமே அனைத்து வளங்களும் கிடைக்க ஸ்ரீ அன்னை அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்துக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.